300 கோடி ரூபாய் மோசடி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை கைது செய்த கோவை மாநகர போலீசார். கோவையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் சிவராஜ், இவர் பல்வேறு தொழில்களில் செய்து வரும் நிலையில் இவரது அலுவலகத்தில் பணிபுரிந்த 8 பேர் சிவராஜுக்கு சொந்தமான சுமார் 200 கோடி ரூபாய் சொத்துகளுக்கு போலி ஆவணம் தயார் செய்து 10 கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்துள்ளனர். இந்த மோசடியை அறிந்த சிவராஜ் கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மோசடிக்கு உடந்தையாக இருந்த வசந்த் மற்றும் சிவகுமார் ஆகிய இருவரை கைது செய்தனர். ஆனால் இதில் முக்கிய குற்றவாளியான அஸ்வின்குமார் தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் தற்போது அவரது மனைவி ஷீலா, மகள் திஷா, மருமகன் சக்தி சுந்தர் ஆகிய மூவரை காவல்துறையினர் கைது செய்து கோவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் தொழிலதிபருக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் மற்றும் சொத்துக்களை அபகரித்துள்ள சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கதிரேசன் வழக்கறிஞர். இவர் வந்து சிவராஜ், மிஸ்டர் சிவராஜ், இவர் ஒன் ஆஃப் the complaint, இவர் தான் கம்ப்ளைண்ட். பிஎஸ்சி காலேஜுடைய ஒன் ஆஃப் the trustee. இவர் வந்து Prem Chitra energy India private limited இந்த கம்பெனியில் இவங்க ஃபேமிலி மெம்பர் வந்து டேரக்டராக இருக்காங்க. இதில் வந்து அஸ்வின் குமார் A1 accused வந்து இந்த கம்பெனியில் ஒன் ஆஃப் the டேரக்டர் உள்ள வந்துட்டு திருப்பி அவங்க இவங்க பூரா இவங்க ஒரு போர்ஜரியான கையெழுத்தை உருவாக்கி இவங்களுடைய கையெழுத்தெல்லாம் போட்டு ரெசிக்னேஷன் லெட்டர் ரெடி பண்ணிட்டு அவங்களுடைய ஃபேமிலியை கொண்டாந்து உள்ளே சேர்த்து இந்த கம்பெனி அவர் டேக் ஓவர் பண்ணி இதோட மாத வருமானம் வந்து 5 லட்ச ரூபா. இந்த கம்பெனி சொத்து மதிப்பு வந்து 10 கோடி ரூபா சார். இந்த கம்பெனி மட்டும். இதுபோக இன்னும் 200 கோடி ரூபா சொத்தெல்லாம் அபகரிச்சிருக்காங்க. அதெல்லாம் விசாரணையில் இருக்கிறது, வழக்கு விசாரணையில் உள்ளது. 200 கோடி சொத்து அமௌண்ட் ஒரு 100 கோடி ரூபா அமௌண்ட்டையும் சீட் பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த டோட்டல் ஃபேமிலியை வந்து சீட் பண்ணி ஏமாத்திருக்காங்க. அது விஷயமா போகிறது வழக்கு விசாரணையில் இருக்குது.